அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் ஹஜூர் பனியா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து நான் அரை கிலோ அரிசி மாவில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து மூணு முட்டை எடுத்துக்கலாம். மூணு முட்டையை நல்லா உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நான் அரை கிலோ அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது வீட்டில் செஞ்ச அரிசி மாவு தான். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நூறு கிராம் மைதா எடுத்துக்கிட்டேன். ஐம்பது கிராம் ரவா எடுத்துருக்கிறேன். மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து நூறு கிராம் சீனி எடுத்திருந்தேன். அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பவுட்ராக. அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டலைன்னா கவுச்சி அடிக்கும். அதனால் வடிகட்டி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நான் நூறு கிராம் நெய் சேர்த்துருக்குறேன். நல்லா நெய்யை காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நூறு கிராம் நல்லா சூடாக மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கை விட்டு பெசரிக்கலாம். நல்லா பெசறினதுக்கப்புறம் நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம் மாவை. இந்த மாதிரி உருண்டை போட்டுக்கலாம். ரொம்ப தேங்காய் பால் சேர்க்க வேணாம். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்தா போதும். அதே நல்லா மாவு நல்லா சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உடனே சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் எண்ணெய் தடவிக்கிட்டு மாவை வந்து நல்லா கையாலேயே தட்டி எடுத்துக்கலாம். அப்போல்லாம் ஹஜூர் பனியானை வந்து கட் பண்ணி போடுவோம் போடுவோம். இப்போ வந்து நம்மள்ட்ட அச்சு இருக்குது, அதனால் அச்சிலே நான் வச்சுட்டேன். நான் கட் பண்ணி எதுவும் போடலை, அச்சு வச்சே எடுத்துட்டேன் எல்லாத்தையும். நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நம்ம அச்சு வச்சு எடுத்துக்கலாம். நம்ம Fasila's Kitchen பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி தட்டி அச்சு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாதிரி அச்சியும் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் paniyaram எடுத்து அதில் போட்டுடலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறம் சிம்மில் இல்லாமல் ஹைலேயும் இல்லாமல் நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்துருச்சு paniyaram. இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பாரம்பரியமான ஹஜூர் பனியா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.